கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் அமோகமான பலன்களை தரப்போகிறது. வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உங்கள் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் வியாழன் கிரகம் இருப்பதால் அனைத்து விதமான நல்ல பலன்களையும் பெறுவீர்கள். ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை வியாழன் கிரகம் வீற்றிருக்கிறார். குரு பார்க்கின்ற இடத்தில் வலிமையை சேர்ப்பார் என்பதால் உங்களுடைய புத்திசாலித்தனம், கடுமையான உழைப்பு, நியாய தர்மத்தை கையில் வைத்துக் கொண்டு ஓடுகிற ஓட்டம், பொறுப்புகளை சுமப்பது போன்ற அனைத்து விஷயங்களிலும் புதிய உத்வேகத்தை பெறுவீர்கள். ராசிநாதன் புதன் பகவான் ஐந்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இதனால் உங்கள் பொறுப்பை மீறி உங்களிடம் வேலையை எதிர்பார்ப்பார்கள். பொறுப்புகள், வேலைகள், வேலைப்பளு அதிகரிக்கும். எனவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த விஷயங்களானாலும் கோபப்படாமல் நிதானமான இருப்பது நல்லது. இதனால் பயப்படத் தேவையில்லை. உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பன்னிரண்டாவது பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். பன்னிரண்டாவது இடம் என்பது அயன, சயன, போக பாக்கியங்கள் உண்டாவதால் யோகங்கள் உண்டாகும். கெட்ட பெயர் வாங்குவது, நொடிந்து போவது, கஷ்டப்படுவது, தூக்கம் வராமலும் தவிப்பது உண்டாகும். குடும்பத்தில் என்னை யாருமே புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள் என்பது போன்ற மன அழுத்தத்தை சந்திப்பீர்கள். இவை எல்லாமே இந்த முப்பது நாட்களுக்கு மட்டுமே சந்திப்பீர்கள். பிள்ளைகள் சொல்வதை கேட்பதில்லை. பெற்றோர் மதிப்பளிப்பதில்லை. சில குடும்பத்தில் வேற்றுமைகள், வேறுபாடுகள், கணவன் மனைவிக்கிடையே எண்ண முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் செல்லும்போது அவர் நன்மைகளை செய்வார் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் பதினோராம் இடத்தை பார்த்துக் கொண்டிருப்பதால் கன்னி ராசிக்காரர்களுக்கு விவசாயம், இயற்கை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைப்பதில்லை என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய வியாழன் கிரகம் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர், வெளிநாடு பயணம் நல்ல பலனைத் தரும். சுற்றுலா செல்வது, வெளியூர், வெளிநாடு செல்வது, ஆன்மீக பயணம், தீர்த்தவாரி செல்வது போன்ற யோகங்கள் உண்டாகும். ஒரு பக்கம் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பது திடீர் திருமண வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரை திருமணம் செய்ய மாட்டேன் என்று அடம்பிடித்தவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ள ஒப்புதல் அளிப்பீர்கள். குதூகலமான அனுபவங்கள் உண்டாகும் வாய்ப்புகளும் உண்டு.
உத்தியோகத்தில் ஒரு பக்கம் உங்களுக்கு வேலைப்பளு, பொறுப்புகள் கூடும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பொறுப்புகள், கடின உழைப்பு, அதிக தூரம் பயணிக்க வேண்டிய சூழல் உண்டாகும். ஆறாம் இடத்தில் சனி இருப்பதால் மிகப்பெரிய உசிதம். நோய், விபத்து, கடன், சட்டம், வழக்கு போன்ற கெட்ட சம்பவங்களில் இருந்து விடுபடுவீர்கள். கன்னி ராசியினரே, இந்த மாதம் எதிர்ப்புகள் அகலும். பகை விலகி எதிலும் வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தகராறுகள், வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். நன்மை தீமைகளைப் பற்றி கவலைப்படாமல் எதையும் துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியத்தை வெற்றியுடன் செய்து முடிப்பீர்கள். எண்ணப்படி எல்லாம் நடக்கும். தொழில், வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். உங்களது செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகிவிடுவார்கள். பணவரத்து கூடும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். திருமண முயற்சி கைகூடும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பெண்களுக்கு சாதக பாதகங்களைப் பற்றி கவலைப்படாமல் எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள். எதிர்ப்புகள் விலகும். கலைத்துறையினருக்கு பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீர்கள். அலைச்சல் குறையும். பயணங்கள் செல்ல நேரலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தடைகளின்றி முடியும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மனோறுதி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும். எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். உத்திரம். இந்த மாதம் வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படும். வாக்குவன்மையால் அனுகூலம் உண்டாகும். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும். ஹஸ்தம். இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். ராசிநாதன் புதன் சஞ்சாரத்தால் புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியம் உண்டாகும்.
சித்திரை. இந்த மாதம் மனதை கவலை கொள்ளச் செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்கப் பெறலாம். தொழில், வியாபாரம் முன்னேற்றப் பாதையில் செல்லும், சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப் பெறும். வேலை தேடிக் கொண்டு இருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். பரிகாரம்: புதன்கிழமையில் ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாற்றி வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனு தைரியம் கூடும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி நான்கு, ஐந்து. அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு. பயணத்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் விருத்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்கள், பூமி சார்ந்த தொழில், கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கு நிறைவான காலமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் அந்நிய தேசத்தில் வாழ்பவர்களுக்கு கொண்டாட்டமான காலமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதியில் வழிபாடு செய்தால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டாகும். நல்லவை எவை, கெட்டவை எவை என்பதை கண்டுணர்ந்து செயல்படுவதற்கான ஆற்றல் உண்டாகும்.